இன்றைய தினம் இந்த மதுவை பற்றியும் மாதுவை பற்றியும் ஒரு தலைப்பை நாங்கள் கேட்டிருந்தோம். உண்மையாக சொல்லப்போனால் இந்த மது மாது என்பது ஒரு ஆண் மகனை எந்தெந்த வகையில் ஒரு சீரழிக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை மிக சிறப்பாக நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு அழகான கவிதை மீண்டும் திருமலைத்தென்னவன் இந்த கவிதையை அனுப்பியிருக்கின்றார். மதுவில் நீ மிதமீறி மயங்கினால் உன் வாழ்வை மரணம் கொன்றுவிடும். மாதுவில் நீ மயங்கி தகாத உறவு கொன்றால் உன் உயிரை தின்றுவிடும். மாதுவும் மதுவும் உன்னை மயக்கினால் நீ மன்னனாக இருந்தாலும் உன் கௌரவத்தை கசக்கிவிடும், கஜானாவை சிதைத்துவிடும். அறிவும் அந்தஸ்தும் படிப்பும் பட்டமும் உன்னை மேதையாக்கலாம். ஆனால் மதுவும் மாதுவும் உன் மனதை வேட்டையாடினால் உன்னை போதையாக்கலாம். இவை இரண்டும் உன் உயிரை கொன்றுவிடும், பின் மண் உன்னை தின்றுவிடும். இன்றைய காலகட்டத்தில் பல இளைஞர்கள் இந்த மது பழக்கத்தினாலே மிக ஒரு அடிமையான தருணத்தில் இருக்கின்றார்கள். அதேபோல் சிலர் இந்த பெண்களுக்கு பின்பு திரிந்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கெடுகிறார்கள். எல்லா ஆண்களையும் அப்படி கூறிவிட முடியாது. இருந்தாலும் நூற்றிலே ஒரு வீதத்திலான ஆண்கள் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். குடும்பம் சிதைந்து போகிறது, அதே போல் தங்களுடைய பொருளாதார ரீதியாக அவர்கள் நெருக்கடிக்குள்ளாகிறார்கள் என்று பல்வேறு விடயங்களை குறிப்பிடலாம். இந்த மது பழக்கத்தினாலே இன்று அநேக குடும்பங்களிலே விவாகரத்து, பொருளாதார ரீதியான தளம் வளர்ச்சி அடையாமை போன்ற காரணங்களை குறிப்பிடலாம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்காக இந்த கவிதையை வழங்கிய திருமலை தென்னவனுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.